Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை சார்பாக காமராசரை இழிவுபடுத்தி பேசிய ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியனை கைது செய்ய வலியுறுத்தி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் மு. அருண்குமார் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அவர் தெரிவித்திருப்பதாவது: தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவராகவும் இந்தியாவின் இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவருமான கர்ம வீரர் காமராசரை கொச்சைப்படுத்தி ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியன் என்பவர் பேசியிருக்கிறார். இவர் தன்னை பிரபலமாக்கிக் கொள்ளவே இதுபோன்ற ஈனத்தனமான காரியத்தில் ஈடுபட்டுள்ளார். காமராசரின் இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். அவருடைய பெற்றோர்கள் காமாட்சி என்று பெயர் வைத்ததாலும் அவரை ராசா என்று அழைத்து வந்தனர். பின்னாளில் அவருடைய பெயர் காமராஜ் என்று மாற்றி அழைக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. அப்படி இருக்கும் பொழுது காமாட்சி என்கிற பெயரை தெலுங்கர்கள் தான் வைப்பார்கள். ஆகவே அவர் நாயுடு சாதியை சார்ந்தவர்தான் என்று அவருடைய வரலாறு தெரியாமல் யூடியூபில் பேசியிருக்கிறார். அந்த யூடியூப் நெறியாளரும் இந்த செய்தியை ஒளிபரப்பி இருக்கிறார். இதன் எதிரொலி எப்படியிருக்கும் என்பதை நாடார் சமூகத்தின் எதிர்ப்பின் வாயிலாக தெரியும். காமராஜர் நல்லாட்சிக்கு இலக்கணமானவர். அவர் ஊழல் கறைபடியாத அப்பழுக்கற்றவர். இவர் மீது இவ்வளவு பெரிய கெட்ட பெயரை உண்டாக்குவது யாராலும் பொறுத்து கொள்ள முடியாது என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் பதினைந்து சதவீதம் உள்ள நாடார் சமூகத்திற்கு பதில் சொல்ல நேரும். தமிழக அரசு கலைஞரை பற்றி அவதூறாக பாடல் ஒன்றை பாடியதால் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது போல் காமராசரின் பிறப்பை குறித்து பேசிய ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் பாண்டியனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அவருடன் மாநில பொதுச் செயலாளர் வி சி கதிரவன், மாநில பொருளாளர் எம் பிரபு ஆகியோர் உடனிருந்தனர்.